ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே.
உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம நாட்டினுடைய பிரதமர்ல முதலமைச்சர்ல இருந்து அத்தனை அமைச்சர்களும் இவ்வளவு கோடி மக்கள் வந்து இதெல்லாம் இன்று இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறாங்கன்னா அது அங்க இருக்கக்கூடிய தெய்வம் நடத்துகின்ற ஒரு விஷயங்கள்.
பங்காரு அடிகளாரின் மகன் அன்பழகன் அடிகளார் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தலத்திற்கு எந்த ஜாதி மதமும் கிடையாது என தெரிவித்தார். ராமநாதபுரத்தில் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தியின் தற்போதைய நிறுவனர் பங்காரு அடிகளாரின் மகன் அன்பழகன் அடிகளார் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் வார வழிபாட்டு மன்ற நிர்வாகிகளை சந்தித்து உரையாற்றினார். நிகழ்ச்சிகள் ராமநாதபுரம் இளைய மன்னர் நாகேந்திர சேதுபதி, தொழிலதிபர் கபீர், சேதுபதி நகர் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயிலின் பொறுப்பாளர் மாரிமுத்து ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அன்பழகன் அடிகளார் உரையாற்றிய போது ஆதிபராசக்தி பீடம் என்பது சுயமாக அருள்பாலித்து வருவதாகவும், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தலத்திற்கு எந்த ஜாதி மதமும் கிடையாது, அனைவரும் வந்து தரிசிக்கலாம் என்றும், அனைவரிடத்திலும் மிகப்பெரிய ஆன்மீக புரட்சி ஏற்பட்டு உலகமே திரும்பி பார்க்கும் அளவிற்கு மிகப்பெரிய இடமாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பீடம் விளங்கி வருவதாகவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான ஆண் பெண் ஆதிபராசக்தி பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
ஆதிபராசக்தி சித்தர் பீடம் என்பது பராசக்தியே தன்னை சுயமாக ஆட்கொண்டு வந்து அருள்பாலித்தார். அடிகளார் வந்து அவர் வந்து பரம்பரை பரம்பரையாக மடாதிபதியாக இருந்தோ பட்டையோ கொட்டையோ எதுவும் இல்லாம சராசரி ஒரு வெள்ளாடை ஒரு வெள்ளை வேஷ்டி. அவர் வந்து அவரை ஆட்கொண்டு அவர் வந்து பெரிய படித்தவரோ பெரிய இங்க இருக்கக்கூடிய பெரிய பெரிய யோகிகளோ மகான்களை பத்தியோ பேச்சாற்றலோ எதுவுமே கிடையாது. எந்த மேடையிலையும் அவர் பேசியது கிடையாது. ஆனால் இன்றைக்கு உலகமே திருப்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஆன்மீக புரட்சி ஏற்படுத்தி இருக்கிறாருன்னா அது அம்பா.